வணக்கம் மங்கை டெக்ஸ்டைல்ஸ். மங்கை டெக்ஸ்டைல்ஸ்ல நிறைய ஆஃபர் போட்டே இருக்கும். இன்னைக்கு சூப்பரா ஒன் ஹவர் ஆஃபர் பார்க்க போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா அஹ் எல்லா சாரியுமே சிக்ஸ் ஃபிஃப்டி அண்ட் வந்து ஃபைவ் எயிட்டி சாரீஸ் எல்லாமே ஃபிளாட் ரேட்டா த்ரீ எயிட்டி கொடுக்க போறோம். ப்ளஸ் ஷிப்பிங் வந்துருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரி கலெக்ஷன் பார்த்தலாம். அழகான சில்வர் ரோசா மேம். எல்லாருக்கும் பிடிச்ச ஃபேப்ரிக் அண்ட் வந்து கலரும் கூட purple colour, purple with green colour border, ரோசா காட்டன் சாரி, சில்வர் ரோசா ரொம்பவே அழகா இருக்குங்க. ஆக்சுவலா இந்த சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி. ஸோ இது இப்போ ஆஃபர்ல only one one hour offer three eighty மட்டும் தான். சாரியோட பல்லு டிசைன், பல்லுல டேசல்ஸ் வந்திருக்கு. அப்படியே பாத்துட்டீங்கன்னா கான்ட்ராஸ்டா பிளவுஸ் வந்திருக்குங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. த்ரீ எயிட்டி மேம். பிடிச்சிருக்கலாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே தெரிய WhatsApp WhatsApp பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கேட்டீங்க சிங்கிள் சாரி போடுங்க மேம், காம்போ ஆஃபர் வேண்டாம் அப்படின்னு. உங்களுக்காக செம்மையான ஒரு ஆஃபர் பண்ணி கொடுக்குற பாருங்க. அழகான சில்வர் ரோஸ்ல blue with maroon ma'am, mango design வந்திருக்கு. இந்த பார்டர் ஃபுல்லா ஒரு எம்போஸ் மாதிரி செமையா இருக்கு. சாரி ஃபுல்லுமே ஒரு எம்போஸ் டிசைன்ஸ் வந்திருக்குங்க. இந்த கலர் கான்ட்ராஸ்ட் சூப்பர். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அப்படியே பார்த்துட்டீங்கன்னா பிளவுஸ் சில்வர் ரோசால காட்டன் சில்வர் ரோசா ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒன்லி ஒன் த்ரீ எயிட்டி மட்டுமே. அழகான ஒரு தக்காளி பிங்க் மேம். கலர் சூப்பரா இருக்கு. அருமையான கலர், ப்ளூ கலர் பார்டர். இந்த கான்ட்ராஸ்ட் செம. சில்வர் ரோசா காட்டன் சாரி ரொம்ப அழகு. சாரியோட பல்லு டிசைன், பல்லுல டேசல்ஸ் வந்திருக்கு. பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வந்திருக்குங்க. இந்த சாரி சூப்பரான ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்குறோம் ma'am. Five eighty saree three eighty ma'am. One ஹவருக்குள்ள book பண்ணிக்கோங்க. சூப்பரான ஆஃபர், ஒன் ஹவர் மட்டும் தான் இந்த ஆஃபர் இருக்கு. பிடிச்சிருக்குங்க ஃபாஸ்டா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அழகான சில்வர் ரோஜா மேம். எல்லாருக்கும் பிடிச்ச சில்வர் ரோசா சாரி. சூப்பரான ஒரு orange with green colour ma'am. Colour செம. பார்டர் இந்த ச- உள்ள வர ஜரி பேட்டர்ன் எல்லாமே பாத்தீங்கன்னா சில்வர்ல வந்துருக்கு. ஃபிளவர் பேட்டர்ன் பார்க்கும்போதே தெரியும் எப்படி எக்ஸ்பிளைன் பண்றது. அவ்வளவு அழகா இருக்கு இந்த சாரி. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் மேம். செம்மையான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். த்ரீ எயிட்டி மட்டுமே. பிடிச்சிருக்கா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு WhatsApp பண்ணிருங்க. அழகான ஒரு பிஸ்தா கிரீனா மேம். இந்த கலர் சூப்பரா இருக்கு. பிங்க் கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப அழகு. அங்க எங்க ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் வந்திருக்குங்க. சாரியோட பல்லு டிசைன்ஸ், பல்லுவோட டேசல்ஸ் வந்திருக்கு. ஆஹ் அப்படியே பாத்தீங்கன்னா pink colour blouse ma'am. Contrast சூப்பரா இருக்கு. சில்வர் ப்ரோசா காட்டன் சாரில சில்வர் ப்ரோசா ரொம்ப ரொம்ப அழகு. சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா த்ரீ எயிட்டி மட்டும் தான். ஒன் ஹவர் ஆஃபர். அழகான ஒரு green colour ma'am. Green colour with orange colour border ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. கலர் காம்பினேஷன் அவ்வளவு அழகா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ் கான்ட்ராஸ்டா இருக்கும்போது ரொம்ப super. Silver ப்ரோசா cotton saree three eighty ma'am. One hour offer. அழகான ஒரு கிரீன் கலர் மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன்லாம் பட்டு சாரியில வர கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப அழகு. பார்டர் வந்து கான்ட்ராஸ்டா மெரூன் கலர் ஃபுல்லாமே ஃபுல்லாமே ஒரு mango designs and flower pattern கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பர். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் அருமையான இந்த சாரி சூப்பரான ஆஃபர் மேம். ஒன் ஹவர்ல த்ரீ எயிட்டி.
அழகான ஒரு jute cotton ma'am, purple with sea green colour. இந்த பார்டர் ஃபுல்லா பாத்தீங்கன்னா டோலா பார்டர் ஜரி வந்திருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு. ஒரே ஒரு பீசஸ் தான் இருக்கு. த்ரீ எயிட்டிக்குல சான்ஸ் எல்லாம். ஃபேப்ரிக் அவ்வளோ சூப்பரா இருக்கு மேம். ஆயில் காட்டன் மாதிரியே இருக்கும். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸும் கான்ட்ராஸ்ட் வந்திருக்கு. ஜூட் காட்டன் இந்த ஃபேப்ரிக் ரொம்பவுமே அழகா இருக்கு. இதுவும் இன்னைக்கு ஆஃபர் தான். இந்த சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா இதுவும் ஃபைவ் எயிட்டி தான். ஸோ நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒர்க்கு சாரியில இருக்கு. ஆறுநூறு ரூபாங்க மேம் இந்த சாரி. ஆறுநூறு ரூபா சாரி அப்படியே த்ரீ எயிட்டிக்கு இப்போ ஆஃபர் கொடுக்குறோம். ஒன் ஹவர் ஆஃபர்ல இன்னும் சாரீஸ் இருக்கு. நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க, பாத்தரலாம். அழகான பிரிண்டட் சாரி மேம். இது வந்து மைல் ப்ளூன்னு நினைக்கிறேன். ஆமா, மைல் ப்ளூ கலர் தான். ரொம்ப சூப்பரா அழகா இருக்கு. ஆக்சுவலா இந்த சாரி கட்டுறதுக்கும் நல்லா இருந்தது. பல்லு டிசைன்ஸ் அண்ட் பல்லு டிசைன்ஸ்ல வந்து டேசில்ஸ் வந்திருக்கு. சாரியோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. முன்னூத்தி எண்பது ரூபாய் சான்ஸ் மேம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஐநூத்தி எண்பது ரூபாய் இந்த சாரி செம்மையான ஆஃபர்ல கொடுக்குறோம். Three eighty. அழகான நெகாப்பிள்ள maroon colour ma'am. Maroon colour purple colour printed ma'am. செம்ம சாரி, ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்க வாஷிங் மிஷின் போட்டு நார்மல் வாஷே பண்ணிக்கலாம். சாரி பல்லுல உங்களுக்கு இந்த மாதிரி டாசில்ஸ் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு ஒர்க் பிளவுஸ் வந்திருக்கு. ஒன்லி த்ரீ எயிட்டி மட்டும் தான். பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. அழகான ஒரு பார்ட்டி வேர் சாரி மேம். இந்த சாரி ஃபுல்லுமே ஒரு ஜரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பர் பிரிண்டட்ல மைல் கிரீன் கலர் ரொம்ப சூப்பர் சாரில டாசில்ஸ் வந்திருக்கு. பல்லு டிசைன்ஸ்ல பிளவுஸ் வந்து உங்களுக்கு செப்பரேட்டா வந்திருக்குங்க. இந்த சாரியும் பாத்தீங்கன்னா five eighty saree, three eighty one hour offer. அழகான பிங்க் கலர் மேம். நல்ல ஒரு ரெட்ல வரும் இல்லைங்களா, அந்த பிங்க் நல்ல டார்க் பிங்க் பிரிண்டட் ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். அருமையான சாரி. சாரியில இப்போ டாசில்ஸ் வந்திருக்கு. செம்மையான ஆஃபர்ல கொடுக்குறோம். Three eighty. Blouse பாத்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டா பிளெயினா கொடுத்துருக்காங்க, பிரிண்டட் வராம. Three eighty. அழகான பிங்க் கலர் மேம். இதுவும் டார்க் பிங்க் கலர், நல்லா ரெட் இல்ல, ஆனா டார்க் டார்க் பிங்க் ரொம்ப சூப்பர். இந்த மாதிரியான ஒரு கோடு டிசைன்ஸ் ரொம்ப அழகா இருக்கு சாரில. பல்லுல உங்களுக்கு டாசில்ஸ் வந்திருக்கு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா அந்த ஒர்க் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுவும் த்ரீ எயிட்டி மட்டும் தான். அழகான ஒரு பிரிண்டட் சாரி மேம். நல்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலர், நல்ல ஒரு maroon with blue colour necklace pattern கொடுத்துருக்காங்க பார்டர்ல. ஒவ்வொரு சாரி இருக்கு. ஸோ அதனால நம்ம ஆஃபர் கொடுக்குறோம். பல்லுல உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு டாசில்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வந்து ரன்னிங்லேயே வந்துடும். இந்த சாரியில வந்து ரன்னிங்லேயே வந்துடும். இந்த சாரி சூப்பரான ஆஃபர்ல போயிட்டு இருக்குங்க. Three eighty. Green with royal blue colour ma'am. ரொம்ப அழகான சாரி. இதெல்லாம் கட்டணும்னா அவ்வளவு நல்லா இருக்கும். ராயல் ப்ளூ கலர்ல பார்டர், சாரியோட பல்லுல டாசில்ஸ் வந்திருக்கு. பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வந்திருக்குங்க. ரொம்ப அழகான இந்த சாரி சூப்பரான ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே five eighty six hundred sarees எல்லாமே த்ரீ எயிட்டி. அழகான மாம்பழ yellow colour with bottle green border ma'am. பட்டு சாரி மாதிரியே இருக்கு மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லுல உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு டாசில்ஸ் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டா வரும்போது ரொம்பவுமே சூப்பரா இருக்கு. சாரி பாருங்க, நான் அப்படியே வச்சு காட்டுறேன். அவ்வளவு அழகா இருக்கு. முன்னூத்தி எண்பது ரூபாய்.
அழகான ஒரு மயில் ப்ளூ கலர் மேம், மயில் கழுத்து ப்ளூ கலர், ரொம்ப சூப்பர். ஆரஞ்சு கலர்ல இந்த பார்டர், இந்த டிசைன்ஸ் நல்லா இருக்கு. ப்ரோசா சாரி ஒரே ஒரு சாரீஸ் இருக்கு. கலர் கான்ட்ராஸ்ட் செம. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் த்ரீ எயிட்டி மட்டும் தான். அழகான ஒரு fancy cotton ma'am, single saree மட்டும் தான் இருக்கு. சூப்பரான ஒரு காஞ்சி பார்டர் வந்திருக்கு. செம்ம கலர் மெரூன் வித் அண்ட் வந்து மாம்பழ எல்லோ கலர். இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பர். எப்பவுமே இது சூப்பர் தான். இந்த கலர் காம்பினேஷன் வந்து மோஸ்ட்லி வந்து பட்டு சாரியில் வரும் மேம். நல்லா இருக்கு இந்த சாரி. ஃபிளவர் பேட்டர்ன்ல பல்லுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாசில்ஸ் கொடுத்துருக்காங்க. இது பல்லு டிசைன்ஸ். அப்படியே பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா பிளவுஸ் வந்திருக்கு. ரொம்ப அருமையான இந்த சாரியும் உங்களுக்கு த்ரீ எயிட்டி மட்டும் தான். நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க மேம் ரெயின்போ சாரி. பாருங்க, சூப்பரான ஒரு ஆரஞ்சு பேஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு பர்பிள் அண்ட் வந்து yellow colour, pista green colour, orange colour. இது வந்து half and half ma'am. Satin saree ஃபுல்லுமே சாட்டின், பார்டர்லயும் சாட்டின் திக்கா வந்திருக்கு. இங்க ஒரு சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பர். சாரிலேயே உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் ரன்னிங்லேயே வந்துரும். இதுல வந்து ஆஃப் அண்ட் ஆஃப் பாத்தீங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு ஆரஞ்சு கலர்ல வந்துரும் மேம். ரொம்ப சூப்பரா அழகா இருக்கு இந்த சாரி. ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. நிறைய பேர் கேட்டீங்க. இப்போ வந்து ஒரு நாலு கலர் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணிருங்க. இந்த சாரி சூப்பரான ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். ஃபோர் டபுள் நைன் மட்டுமே. ரொம்ப ரொம்ப அழகு. ஃபேப்ரிக் சூப்பரா இருக்குங்க. நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். இந்த கலர் பாத்தீங்கன்னா pink colour, pink with blue and வந்து எல்லோ கலர்ல அழகான ஒரு half and half saree. Satin saree ஃபுல்லுமே ஒரு சாட்டின் பார்டர் வந்து ரொம்ப திக்கா கொடுத்துருக்காங்க. ஆஃப் அண்ட் ஆஃப் கலர்ல செம்மையா இருக்கு சாரி. தம்ப்நெயில் வச்சிருக்கிறேன், நீங்க பாருங்க. ரொம்பவுமே அழகா இருக்கு இந்த சாரி. ரன்னிங்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துரும். வேணும்னா நீங்க கட் பண்ணிக்கலாம், வேணாட்டி தனியா கூட டிசைனர் பிளவுஸ் கூட போட்டுக்கலாம். அவ்வளவு அழகான இந்த சாரி ஃபோர் டபுள் நைன். ரொம்ப ரொம்ப அழகு மேம். இது வந்து கிரீன் பேஸ்ல வந்திருக்கு. பார்டர் பாத்தீங்கன்னா கிரீன்ல வந்திருக்கு உங்களுக்கு சாட்டின்ல. ரொம்ப அழகு ரெயின்போ சாரீஸ். அருமை அருமை டிசைன்ஸ், கலர்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். பார்டர் பாருங்க. சாரி, இந்த ஃபிளீட்டுக்கு வந்து உங்களுக்கு இது வந்துரும். உங்களுக்கு அழகா இந்த ஆஃப் அண்ட் ஆஃப் வந்து இந்த ஃபிளீட்டுக்கு இந்த பிளைனா வந்துரும் உங்களுக்கு. கிரீன்ல கிராப் சைட்ஸ் வந்திருக்கு. ரொம்ப சூப்பர். சாரியோட ரன்னிங்லேயே பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ் வந்திருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்க கட் பண்ணிக்கலாம், வேணாட்டி செப்பரேட்டா கூட நீங்க பிளவுஸ் போட்டுக்கலாங்க. ரொம்ப அழகான இந்த சாரி சூப்பரான ஆஃபர்ல போயிட்டு இருக்குங்க. Four double nine. இதுல இன்னொரு பிங்க் கலருங்க. இந்த பிங்க் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ ஒரு பேபி பிங்க் இருக்கு, இது ஒரு பிங்க். ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரெயின்போ கலர் சாரீஸ். உங்களுக்கு எந்த டிசைன்ஸ் பிடிச்சிருக்கோ அது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே தெரிய WhatsApp நமக்கு WhatsApp பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் மேம். ஆஃப் அண்ட் ஆஃப் சாரீஸ்ல சாட்டின் ஃபேப்ரிக் பார்டர் மாதிரி ஹெவி சாட்டின்ல கொடுத்துருக்காங்க. இங்க ஒரு ஜரி பேட்டர்ன் வந்திருக்கு. சாரி ரொம்ப சூப்பரா இருக்கு. இது வந்து உங்களுக்கு ஆஃப் அண்ட் ஆஃப்ல வரும்போது ரொம்பவே அழகா இருக்கும். கட்டுறதுக்குமே அவ்வளோ சாஃப்ட் ஃபேப்ரிக், நழுவுதுங்க ஃபேப்ரிக். நல்ல சாரி உடுத்து தெரிஞ்சவங்க அது உடுத்தவே முடியும். அவ்வளோ சூப்பரான சாரி. சாரியில வந்து உங்களுக்கு பல்லுலேயே சாரி ரன்னிங்லேயே உங்களுக்கு பிளவுஸும் அண்ட் வந்து பல்லு டிசைன்ஸ் வந்துருங்க. ரொம்ப சூப்பரான இந்த சாரி ஆறுநூறு ரூபாய் இந்த சாரி. இது இப்போ ஆஃபர்ல போயிட்டு இருக்குங்க. Four double nine.
மேம் இந்த சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. Party wear saree. Saree நீங்க ஃபேப்ரிக் கையில புடிச்சு பாத்தீங்கன்னா அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ சூப்பரான இந்த சாரி. இது ஒரு மைல்ட் கிரீன் தான், ஆனா இது ரொம்பவே டார்க்கா ரொம்ப டிஃப்ரெண்டா அழகா இருக்கு. இந்த மாதிரியான ஒரு ஃபிளார் பேட்டர்ன் வந்திருக்கு. ஆஹ் பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸும் உங்களுக்கு ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகு. பார்ட்டி வேர் சாரி. ஈவினிங் பார்ட்டிலாம் நம்ம வேர் பண்ணிட்டு போனா ரொம்ப சூப்பரா இருக்கும். நல்ல ஃபுல்லா ஒரு ஜரி பேட்டர்ன் ஸ்டிச் பண்ணிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர். இந்த சாரி இப்போ ஆஃபர்ல போயிட்டு இருக்கு ஃபோர் டபுள் நைன். நான் கட்டியிருக்கிற கேரளா காட்டன் சாரி மேம் ரொம்ப சூப்பரா இருக்கு. இது ஒரு மூணு முறை நான் கட்டிட்டேன். ஸோ ரெண்டு முறை வீடியோஸும் போட்டிருக்கேன். அழகா இருக்கு கட்டுறதுக்கு. பியூர் காட்டன் சாரியில ஹாபிட் கலர்ல பிரிண்டட் வந்திருக்கு. நல்ல ஒரு கோல்டன் பிரிண்டட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பர். இதுல வந்து நான் கட்டியிருக்கிற சாரியும் இந்த டிசைன்ஸும் ரெண்டு டிசைன்ஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட rate super rate ma'am, three eighty மட்டும் தான். ஸோ சாரி கலெக்ஷன்லாம் பிடிச்சிருக்கா அப்படியே ஒரு லைக் போடுங்க. புதுசா நம்ம சேனலை பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.